வணக்கம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழிலில் ஆர்வம் மிக்கவராகவும் மனதிடமானவராகவும் பலசாலியாகவும் சுகபோகியாகவும் பழக இனியவராகவும் குடும்பத்தை நேசிப்பவராகவும் இருப்பார்கள். இயல்பிலேயே மற்றவர்களை வழிநடத்தும் தலைமை பண்பு நிறைந்தவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாரபட்சம் இல்லாமல் அனைவரையும் சமமாக பாவிக்கக்கூடியவர்கள். மத சம்பந்தமான நம்பிக்கை அதிகம் இருந்தாலும் மூட நம்பிக்கையை ஏற்க மாட்டார்கள். சி, சோ, த, டி போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே ஆவர். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியின் முதல் மூன்று பாதங்கள் சனியின் வீடான கும்பத்திலும் எஞ்சிய ஒரு பாதம் குருவின் வீடான மீனத்தில் இருப்பதாலும் கொண்ட கொள்கையில் உறுதியும் மென்மையான அணுகுமுறையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக அமைதியை விரும்புபவர்கள். சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக வெகுண்டு எழுவார்கள். சிறிய பிரச்சனை என்றால் கூட மனது அமைதி இழந்துவிடும். சுவையான உணவை விரும்பி உண்ணுவார்கள். ஆடை அலங்காரத்தில் பெரிய அளவில் நாட்டம் இருக்காது. பாரபட்சம் இல்லாமல் கருத்து சொல்வார்கள். மத சம்பந்தமான நம்பிக்கை இருந்தாலும் மூட நம்பிக்கையை வெறுப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் தயங்க மாட்டார்கள். இவர்கள் மற்றவர்களின் மரியாதையும் நம்பிக்கையையும் எளிதாக பெற்றுவிடுவார்கள். இவர்களுக்கு தேவையான அளவு பணம் கிடைக்கும். ஆனாலும் அளவுக்கு அதிகமாக பணம் சேர்க்கும் எண்ணம் இருக்காது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நேர்மையாக நடக்க விரும்புவார்கள். இயற்கையிலேயே தலைமை பண்பு நிறைந்திருக்கும். மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் திறமை பெற்றவர்கள். பல விஷயங்களுக்கு இவர்கள் முன் உதாரணமாக திகழ்வார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் இவர்களுக்கு மிகுந்திருக்கும். இவர்களுக்கு யாராவது ஆறுதல் சொன்னால் அவர்களை அதிக அளவில் நம்பிவிடுவார்கள். அதேபோல் இவர்களும் பலருக்கு ஆறுதல் சொல்லி மனதை தேற்றுவார்கள். pooratathi natchathiram த்தில் நின்ற கிரகம் கடன் பிரச்சினை, மஞ்சள் நோட்டீஸ், இரண்டு திருமணம், பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாமை, பலி கொடுத்து செய்யும் பூஜை ஆகியவற்றை சொல்லும். pooratathi natchathiram கட்டிலின் இரு கால்கள், வாள் மற்றும் இரு மனித முகங்கள் போன்ற தோற்றத்தில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் தொழில் வணிகத்திற்கு இவற்றை லோகோவாக பயன்படுத்தலாம். மனுஷ குணம் கொண்ட பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிதேவதை ஏகபாதர், குபேரன், காமதேனு. பரிகார தெய்வம் துர்கை. சிதம்பரம் திருமூலர், திருவாரூர் கமலமுனி, திருவாவடுதுறை காலங்கிநாதர், மதுரை சுந்தரானந்தர் போன்ற ஜீவசமாதிகளையும் வணங்கலாம். உகந்த மலர் வெள்ளை அரளி.
இந்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் தேமா. எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோவில் மற்றும் பிற இடங்களில் உள்ள தேமா மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் மிருகம் ஆண் சிங்கம், பறவை உள்ளான். எனவே இவற்றுக்கு தொந்தரவோ இடையூறோ செய்யக்கூடாது. தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள ரங்கநாதபுரம் திருவானேஸ்வரர் உடனுறை காமாட்சி அம்மன் ஆலயமே பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உரிய திருக்கோவிலாகும். எனவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவது நன்மை பயக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள பொன்தானம் செய்வது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உயர்ந்த கல்வியறிவு பெற்றிருப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். பூரட்டாதி குருபகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதம் கும்பராசியிலும் நான்காவது பாதம் மீனராசியிலும் அமையும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மென்மையான சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அனைவருடனும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் பழகும் மனம் கொண்டிருப்பீர்கள். சாமர்த்தியமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்பவர்களாக இருப்பீர்கள். எந்த நிலையிலும் தவறான வழிக்குச் செல்ல மாட்டீர்கள். உணவு சுவையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டுமென்று எதிர்பார்ப்பீர்கள். எப்போதும் உயர்வான விஷயங்களைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் அதனால் மகிழ்ச்சியோ வருத்தமோ அடைய மாட்டீர்கள். எதிர்காலத்தைப் பற்றி தீர்க்கமாகச் சிந்தித்துச் செயல்படுவீர்கள். உங்கள் செயல்பாடுகளை அவ்வப்போது சுயமதிப்பீடு செய்து கொள்வீர்கள். மற்றவர்களின் செயல்களையும் விமர்சிப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் அமைத்துக் கொள்வீர்கள். உயர்ந்த கல்வியறிவு பெற்றிருப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு நியாயமான முறையில் தீர்ப்பு வழங்குவீர்கள். சமூக நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பீர்கள். உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டீர்கள். அடிக்கடி முன்கோபத்தால் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவீர்கள். பல விஷயங்களைப் பற்றி தெரிந்து வைத்திருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அடக்கத்துடன் காணப்படுவீர்கள். யார் என்ன சொன்னாலும் உங்கள் அறிவுக்கு எது சரியெனப்படுகிறதோ அப்படியே நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களின் சொத்துக்களுக்கு ஆசைப்பட மாட்டீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி சிந்தனையில் மூழ்கிவிடுவீர்கள். உங்களால் யாருக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடாது என்று நினைப்பீர்கள். பலதரப்பட்ட அனுபவங்களால் மனமுதிர்ச்சி பெற்றிருப்பீர்கள். அதன் பலனாக மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவீர்கள்.
இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். பூரட்டாதி ஒன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி செவ்வாய். pooratathi natchathiram முதல் பாதத்தின் நவாம்ச அதிபதி மேஷ செவ்வாய். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் இரக்க சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடியவர். வயதில் சிறியவர்களிடம் கூட மரியாதையுடன் பழகுவீர்கள். எல்லோரும் சமாதானமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். சண்டை சச்சரவு என்றாலே காததூரம் விலகிவிடுவீர்கள். பெற்றோரிடமும் உடன் பிறந்தவர்களிடமும் அன்பாக நடந்து கொள்வீர்கள். அவர்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக பாடுபடுவீர்கள். இயற்கை எழிலை ரசிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். நவீன ரக ஆடைகளையும் நகைகளையும் அணிவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். ஏமாற்றுவது என்பது உங்களுக்கு பிடிக்காது. உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளுக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். அவர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். பூரட்டாதி இரண்டாம் பாதம் நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சுக்கிரன். பூரட்டாதி இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிரன். அழகும் கம்பீரமுமான தோற்றம் கொண்டிருப்பீர்கள். சுகமாக வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். பல விஷயங்களிலும் தேர்ச்சி பெற்று விளங்குவீர்கள். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு முடிந்த உதவி செய்வீர்கள். உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பீர்கள். எல்லோருடனும் சேர்ந்து வாழ வேண்டுமென்று நினைப்பீர்கள். பெரியோர்கள் சொல்லும் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். நட்புக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பெரிய பதவிகளை வகிப்பீர்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பீர்கள். குடும்பத்துக்காக பாடுபடுவீர்கள். வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பும் கண்டிப்புமாக நடந்து கொள்வீர்கள். உணவு விஷயத்தில் சுவையும் தரமும் இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். பூரட்டாதி மூன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி புதன். பூரட்டாதி மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி புதன். அன்புக்கு கட்டுப்படுபவர்களாக இருப்பீர்கள். அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீர்கள். வாழ்க்கையில் எதிர்ப்படும் போராட்டங்களை எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறுவீர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் நினைத்ததைச் சாதித்து விடுவீர்கள். கேட்பவர்களை கட்டி போடும் அளவுக்கு பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். பாரம்பரியத்தை கட்டிக் காப்பாற்ற வேண்டுமென்று நினைப்பீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். மற்றவர்களை விட உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். சமூக நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பீர்கள். அனைவரும் மதிக்கத்தக்க பண்பாளர்களாக இருப்பீர்கள். நல்லது எது கெட்டது எது என்று பகுத்தறிந்து கெட்டவற்றை விலக்கி விடுவீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு பூரண சுதந்திரம் கொடுப்பீர்கள். பிள்ளைகளுக்கு ஒரு தோழனைப் போல் இருந்து வாழ்க்கைப் பாடங்களைக் கற்றுத் தருவீர்கள். பூரட்டாதி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சந்திரன். பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சந்திரன். அன்பாகப் பேசி மற்றவர்களின் மனங்களில் இடம் பிடித்து விடுவீர்கள். நம்முடைய கலாசாரத்துக்கு மதிப்பு கொடுத்து நடக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். மற்றவர்களையும் வலியுறுத்துவீர்கள். கலைப்பொருள்களை வாங்கிக் குவிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீர்கள். மற்றவர்கள் போற்றும்படி உயரிய பண்புகளைப் பெற்றிருப்பீர்கள். பெற்றோர்களிடமும் உடன் பிறந்தவர்களிடமும் அன்பாக நடத்துவீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். நட்புக்கு மரியாதை தருபவர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டீர்கள். கொடுத்த வாக்குறுதியை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டிருப்பீர்கள். தேவ நம்பிக்கை மிகுந்தவர்கள். வெளிப்படையாக நடந்து கொள்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி. அணிய வேண்டிய நவரத்தினம் கனகபுஷ்பராகம். வழிபட வேண்டிய தலங்கள் பழனி, திருவலிதாயம், பாடி. நன்றி, வணக்கம்.